குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீ மகாமேரு, ஸ்ரீ மகாலட்சுமி, கற்பக விருட்சம், காமதேனு, இன்னும் அதோடவே சாலக்கிராமம். இதெல்லாம் ரொம்ப அபூர்வமானது. இத்தனையும் ஒன்றா பார்க்க முடியுமான்னா எங்கேயுமே பார்க்க முடியாது. ரொம்ப அபூர்வமானது. அத்தனைக்கும் இந்த அபிஷேகம் செய்கிறோம். இந்த அபிஷேகம் ஏன் செய்கிறோன்னா, வறுமைகள் நீங்க, தனங்கள் சேர, செல்வங்கள் பெருக, தொழில்கள் வளர, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே ஸ்ரீவித்யான்னு சொல்லுவாங்க. வித்தைகள் வித்தை மகா வித்தை ஸ்ரீவித்யா. இது எந்த காலத்திலேருந்து வந்துன்னா ஆதிசங்கரர் காலத்திலேருந்து வந்துட்டு இருக்கு. அவர் தான் மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, மகா காளி இந்த மூன்று தேவதைகளையும் ஒன்றாக்கி தன் தவசக்தியால் ஸ்ரீ சக்கரத்தில் அமர வைத்தவர். அப்படிப்பட்ட விஷயம்தான் இப்போ நாம் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தட்சிண காளிக்கு அபிஷேகம். இதை தட்சிண காளிக்கு அபிஷேகம் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் தான் உலகத்தின் மகா சக்தி. எல்லா பொருள்களையும் ஊடுருவி இருக்கிற உயிர் அவள் தான். அப்படிப்பட்ட மகா சக்தியை நாம் குளிர வைத்து, அதாவது பதினாறு விதமான அபிஷேகங்கள், அதாவது மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம், பால், இளநீர், பழங்கள், புஷ்பங்கள், தலங்கள், தேன், ப ப பஞ்சாபிஷேகம், இப்படி எல்லா விஷயங்களுக்கும் பதினாறு விதமான அபூர்வ அபிஷேகங்கள் செய்து இந்த தாயை குளிர வைத்து நாம் பூஜை செய்யறதால எப்படிப்பட்ட கர்ம வினைகள், எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அது விலகிறதா சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட விஷயத்தை தான் நாம் இந்த அபிஷேகங்களால் செய்கிறோம். இந்த தட்சிணகாளிக்கு அபிஷேகம் செய்தால் எந்த விதமான தடைகள் இருந்தாலும் நீங்கிடும். ஏன்னா அத்தனை விதமான அபிஷேகம், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பலன் உண்டு. பாலுக்கு என்ன, விபூதிக்கு என்ன, தேனுக்கு என்ன, பஞ்சாமிரத்துக்கு என்ன, குங்குமத்துக்கு என்ன, சா சந்தனத்துக்கு, இப்படி பலவிதமான விஷயங்கள். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா வேப்பிலை, அதை வச்சு நம்ம போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது பஞ்சாமிர்தம் வித்து தேன். இப்படி ஒவ்வொன்றும் பொறுமையாக அருமையாக உணர்ந்து அந்த மனசை ஆத்மாவோடு சேர்ந்து அதை செய்யும்போது அந்த பலன்கள் நமக்கு அம்பாள் குளிர்ந்து நமக்கு பலவிதமான நன்மைகளை தருவாள். இந்த நன்மைகள் செய்யணும்னா ஏதோ கடமைக்கு செய்யறதில்லை. இந்த பூஜைகள் நடக்கும்போது ஒருத்தரும் பேச முடியாது, அமைதி அமைதி. பார்த்தீங்கன்னா தங்கத்தால் இந்த சொர்ண அபிஷேகம் செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக வறுமைகள் நீங்கிடும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்க்குறோம் குரு பாத பூஜை. இந்த குரு பாத பூஜை ஏன் செய்கிறோம் அப்படின்னா, உலகத்தில் கல்வி, கலைகள், வேதங்கள், சாஸ்திரங்கள் எல்லாம் குரு மூலமாக தான் வந்திருக்கு. அப்படிப்பட்ட குருமார்கள் எல்லாரையும் நினச்சி தான் ஒரு குருவுக்கு நம்ம செய்கிறோம். இப்போ எனக்கு இங்கே நடந்துகிட்டு இருக்கிற பூஜை வந்து எனக்கானதல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை ஞானியர்களுக்கும் சேர்த்து செய்யக்கூடிய மகா பூஜை. அப்படிப்பட்ட பூஜையை பிரார்த்தனை பண்ணி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சுமங்கலி பூஜை செய்கிறோம். இந்த சுமங்கலி பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா மங்கள காரியங்கள், ஒரு கல்யாணம், வீடு கிரகப்பிரவேசம், குழந்தை பிறந்ததுன்னா இந்த சுமங்கலி பூஜை பண்ணுவோம். ஏன்னா இந்த சுமங்கலிகள் தான் இந்த நம்முடைய பாரத தேசத்துடைய மகாலட்சுமிகள். ஒவ்வொரு குடும்பத்திலும் மகாலட்சுமிகள் இருக்காங்க. அந்த மகாலட்சுமிகளை மகாலட்சுமியாக உட்கார வச்சு அவர்களுக்கு பாதங்கள் அபிஷேகம் செய்து, பாதாபிஷேகம் செய்து, மஞ்சள் குங்குமம் வச்சு, பூ போட்டு, கழுத்துக்கு மாலை போட்டு, தலைக்கு பூ கொடுத்து, அவங்கள வந்து அவங்களுக்கு புடவை, ஜாக்கெட், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய், இப்படி மங்களப்பொருள், வளையல், கண்ணாடி சீப்பு அத்தனையும் அவங்க மடியில் ஒப்படைச்சு அவங்கள மகாலட்சுமி அனுப்பிச்சு அந்த தம்பதியரோடு அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஆரத்தி காட்டி செய்யும்போது காளிக்கு அபிஷேகம் செய்தால் தைரியம், நம்பிக்கை கிடைக்குது. மகாலட்சுமிக்கு அபிஷேகம், பாதாபிஷேகம் செய்து தானங்கள் கொடுத்தால் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாத அவரவர் வீட்டில் இருக்கிற வீட்டு பெண்கள், அதாவது நம்ம அப்பாவுக்கு அக்கா தங்கச்சிங்க, தாய் தாத்தாக்கு அக்கா தங்கச்சி இருப்பில் வீட்டு பெண்கள், அவர்களுக்குடைய ஆத்மாக்களும் இங்கே வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணும். இறுதியாக நாம் அபிஷேகம் செய்த தட்சிண காளிக்கு இப்படி ஆரத்தி பண்ணி மந்திரங்கள் சொல்லி ஸ்லோகங்களால் அலங்காரம் பண்ணி பாரு இப்படி, அதாவது மந்திர புஷ்பம்னு சொல்லுவாங்க, வாதனை வாசனை புஷ்பங்கள், இந்த தீபங்கள் கூட பலவிதமான தீபங்கள் காட்டி அந்த காளி கவசத்தை படித்து நாம் இந்த செய்கிறதால சகல விதமான தோஷங்கள் நீங்கிடும். இதில் எந்த சந்தேகமே இல்லை. இது மானசீகமாக ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோடு செய்தால் தடைகள் அத்தனை விழும். திருமணங்கள், மகப்பேறு, செல்வங்கள், தொழில், இன்னும் வீடு பேறு, வாகனங்கள், என்னென்ன தேவையோ அத்தனை வரங்களையும் தருவாள். எல்லாரும் இந்த இன்பத்தை பெற ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி.